Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. என்ன காமிக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, மஷ்ரூமை ஒரு 200 கிராம் வாங்கியிருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம இதில் சூப்பு போட போகிறோம். சூப்பு போடணும், நல்லா ஹெல்த்தியாக குடிக்கணும், எல்லாமே செய்யணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கும். ஆனால் ஒன்று பேச்சுலர்ஸு, ரெண்டாவது வீட்டில் அப்போ தான் நியூலி மேரிடாக இருக்கணும், இல்லைன்னா வேலைக்கள்ளிகள்னு சொல்லுவாங்க, வேலை பார்க்கறதுக்கு சோம்பேறியாக இருக்கக்கூடியவங்க, அப்புறம் ஒர்க்கிங் உமன்ஸ், இவங்களுக்கெல்லாம் வந்து என்னென்னா ஹெல்த்தியாக சாப்பிடணும்னு ஆசை இருக்கும். ஆனால் வந்து சமைக்கிறதுக்கு இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டதுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு சோம்பேறித்தனம் இருக்கும். அவங்களுக்காக ஈஸியான முறையில் எப்படி சூப்பு போடுறது அப்படிங்கிறத தான் நான் இப்போ செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்காக இந்த மாதிரி வாஷ் பண்ணி 200 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாமா? ஆன் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் கிட்ட தான் நான் வந்து ஆயில் விட்டுருக்கேன். நீங்கள் வந்து நெய் அல்லது பட்டர் இந்த மாதிரி கூட சூப் ஐட்டத்துக்கு வந்து இந்த மாதிரி பட்டரு நெய் இதெல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து ரொம்ப குட்டியோண்டு ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் தான் போடணும். இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். இது வதங்கும் போதே இந்த மஷ்ரூமுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு மட்டுமே ரொம்ப கம்மியாக நம்ம வந்து உப்பு போட்டுக்கிறோம். ஏன் மஷ்ரூமுக்கு மட்டும் ரொம்ப அழுத்தி சொல்கிறேன்னு தானே நினைக்கிறீங்க. நம்ம வந்து வீட்டில் ரெடி பண்ணுவோம் பார்த்தீங்களா, வெங்காயம் தக்காளி அந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் இப்படி அதெல்லாம் அரைச்சி மிளகு சீரகம் பூண்டெல்லாம் அரைச்சி தட்டி உள்ளே போட்டு அப்படி தானே சூப் ரெடி பண்ணுவோம். அந்த மாதிரி எந்த வேலையும் பார்க்க போகிறதில்லை. இப்போ நம்ம வந்து இப்போ ரெடிமேடாக இங்கே பாருங்களேன், ஒரு மிக்ஸு மஷ்ரூம் சூப் மிக்ஸுன்னே விற்கிதுங்க. இதை வந்து பிள்ளைங்க வந்து விருப்பப்பட்டு சில இடங்கள்ல நிறைய பிள்ளைங்க மட்டும் இல்லை, எல்லாருமே பெரியவங்கலேருந்து எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா இதை வந்து செஞ்சு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது அதில் என்ன இருக்குன்னா வெறும் ஒரு ஃப்ளேவருக்கு ஏதோ ஒரு பொடி சேர்த்து கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்காங்க. அதில் நமக்கு மஷ்ரூமுடைய ஃப்ளேவர் வருது, அவ்வளோதாங்க. ஆனால் மஷ்ரூம் ஒரு பீஸ் கூட இல்லைங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம ஹெல்த்தியாகவும் சாப்பிடணும், அவங்களுக்கு அந்த டேஸ்ட்லையும் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ அந்த பொடியை தான் நம்ம வந்து இப்போ அது 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு 4 ஸ்பூன் இருக்குது அப்படின்னா நம்ம இப்போ 3 பேருக்கு செய்கிறோம் அப்படின்னா 3 ஸ்பூன் போட்டு தண்ணியில் கரைச்சி வச்சுக்கலாம். அப்புறம் அதை இது நல்லா மஷ்ரூம் வந்து பாருங்கள் தண்ணி விடுது பாருங்கள். இப்போ இந்த தண்ணியிலேயே இது வேகணும். நல்லா இது வெந்ததுக்கு அப்புறமா இதுக்கு கொஞ்சோண்டு மிளகு பொடி போட்டு இது நல்லா ரெடி ஆனதுக்கப்புறமா அந்த பொடியை போட்டுட்டு கொதிச்ச உடனே இறக்கிற வேண்டியதான். அப்படியே ஒரு 2 மினிட்ஸ் கூட ஆகாது. அதே நேரம் ஹெல்த்தியாக ஒரு மிக்ஸு, வேலையே பார்க்காத மாதிரி இருக்கும். செஞ்சு முடிச்சிடலாங்க. எப்படி மஷ்ரூம்லேருந்தே தண்ணி நிறைய வருது பாருங்க.
கொஞ்சோண்டு ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட மிளகு போட்டிருக்கோம். ஏன்னா அது நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் அந்த பொடி. ஸோ அதனால் நம்ம மஷ்ரூமில் இது உரைக்கிறதுக்காக மட்டுமே நம்ம இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் போடுறோம். பார்த்திங்களா, தண்ணி நிறைய வந்திருக்குல்ல, அந்த தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம் சிம்மில் வச்சு அப்படின்னாக்கா அழகாக அது வந்து வெந்து வந்துடும். இப்போ நம்ம சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டுடலாங்க. அந்த பேக்கெட்லேருந்து 3 ஸ்பூனு, அது 4 பேர் சாப்பிட்றது தெரியுமா, அதனால நம்ம ஒரு ஸ்பூனுக்கிட்ட எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம 3 ஸ்பூன் மட்டும் போட்டிருக்கோம். இதை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அதில் 3 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. முதல்ல ஒரு கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நமக்கு 3 டம்ளர் தண்ணியை வந்து இதில் வச்சுட்டேங்க. இப்போ நம்ம மஷ்ரூம் நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வெந்திருக்குது. இப்போ நம்ம இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு சிம்லேயே வச்சு நல்லா ஒரு 3 to 5 minutes நல்லா கொதிக்க விட்டு இறக்க வேண்டியதான். அது வெறும் தண்ணி தான், ஆனால் நம்ம மஷ்ரூம் நிறைய போட்டதுனால ஒரு ஹெல்த்தியான அதே நேரம் ஈஸியாக செய்கிற மாதிரியான ஒரு மஷ்ரூம் சூப் ரெடி ஆயிடுச்சு. கொதிச்சதுக்கப்புறம் காமிக்கமா நல்லா சுருள சுருள அப்படியே சிம்லேயே வச்சு கொதிக்குதுங்க. ஒரு 3 மினிட்ஸ் கொதிச்ச உடனே இங்கே பாருங்கள், இந்த கணக்கில் கொல கொழப்பாக இருக்கா, இப்படியும் எடுத்துக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் கொல கொழப்பாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் போட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சிம்பிளாக. பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்து இது மாதிரி, அதாவது பிள்ளைங்க கேட்குறப்ப சில நேரங்களில் நம்ம செய்கிற இது பிடிக்காது, இந்த மாதிரி வெளியில் வாங்குறது தான் பிடிக்குன்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு ட்ரிக்ஸ் பயன்படுத்தி ஹெல்த்தியாக கொடுத்துருங்க. ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. Okay, bye friends, take care.